ஆமா, ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.
சேம் டு தங்கம். அம்மா கிஃப்ட் எதுவும் இல்லையா?
இருக்கே, உங்களுக்கு இல்லாமலா?
என்னது?
இதோ இருக்கே கிஃப்ட்.
வாவ், சூப்பரா இருக்கு. எங்கடா வாங்கின?
நம்ம நவி ஜுவல்லர்ல தான் வாங்கினம்மா.
வாவ், ரொம்ப அழகா இருக்கு.
வாவ், அழகா இருக்குமா.
தேங்க்யூடா செல்லம். அப்படியே அப்பாட்ட வீடியோ கால்ல காமிச்சிட்டு வரேன்.
ம், சரிம்மா.
இது மட்டும் இல்லைங்க, இவங்க கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸும் இருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா silver jewellery, AD stone set, matte finish jewellery, all type of bridal jewellery. இவங்க இன்ஸ்டாகிராம்லேயும் அவைலபிளாக இருக்காங்க. அவங்க வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. செட்டு வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் பல்காக ஆர்டர் போட்டிங்கன்னா அதுக்கு ஆஃபரும் இருக்குங்க. இன்னும் எங்கே வெயிட் பண்ணீங்க? சீக்கிரமாக ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு நவி ஜுவல்லரி செட்டை வாங்கி ஹாப்பியாக விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுங்க.
ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.